வணக்கம். இன்றைக்கி வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துருவோம். அரிசி ஒரு கிலோக்கு 4.5 அழாக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 200 கிராம் ஒன்று. அது எந்த அளவில் எடுத்துக்கிறீங்களோ அதுபடி தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு 4.5 அழாக்கு எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, தக்காளி. கேரட் வந்து ஓரளவு நமக்கு எவ்வளோ காய் போடுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு 2 கேரட் போட்டிருக்கேன். ஒரு 4 பீன்ஸ் போட்டிருக்கேன். 4 கீறி வச்சுருக்கேன் பச்சை மிளகா. 4 தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இது வந்து புதினா ஒரு கட்டு எடுத்து கொஞ்சம் வந்து வதக்கிறதுக்கும் கொத்தமல்லி கொஞ்சம் வதக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். அது மிச்சத்தை கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா. கொத்தமல்லியும் புதினாவும் அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான தயிர் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் தயிர் போட போகிறேன். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சம், ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட் நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு உண்டானது லெமன் புழியறதுக்கு. இந்த இது வந்து பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் ஒன்றாவே அந்த brinji சாமான் ஃபுல்லாக வாங்கி நான் அரைச்சி வச்சுப்பேன். எப்போவுமே ரெடிமேடாக வாங்க மாட்டேன். நான் வந்து வீட்டில் ஓனாகவே அரைச்சி வச்சுப்பேன். இதோட ரெசிபி வேணும்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு போட்டு தரேன். இது வந்து கரம் மசாலா இதுக்கு தேவையானது. அப்புறம் எவ்வளோன்னு சொல்கிறேன், நான் போட சொல்ல சொல்கிறேன். ஜீரகத்தூள் போடுவேன். இது வரைக்கும் பண்ணியாச்சு. பார்ப்போம் எப்படின்னு.
இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ தாளிக்க ஆரம்பிக்கலாம்.
ம்.
முதல்ல இந்த ஒரு 4 அழாக்குக்கு எப்படியும் ஒரு சின்ன அளவு ஊற்றணும். எப்படியும் ஒரு 250 கிராம் எண்ணெய் ஊற்றணும்.
ம்.
நான் ஒரு 2 ஸ்பூன் நெய் போடுறேன். இது நல்லா காயட்டும்.
ஆ.
நல்லா காஞ்சிடுச்சு எண்ணெய். இதில் வந்து ஒரு ஸ்பூன் தூள், மசாலா தூள், அது வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். ம்.
இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது வெங்காயம் போடுவோம்.
ம்.
இது நல்லா கண்ணாடி பதம் நல்லாவே சவப்பாக ஆகணும். வெங்காயம் வதக்கிறதுல தான் டேஸ்ட்டே கொடுக்கும் brinji. இது நல்லா ப்ரௌன் ஆகட்டும். இப்போதைக்கு கொட்டி நல்லா வதக்கி விடுவோம்.
ம். ஆ.
இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இதெல்லாம் நல்லா ஃப்ளேம் வச்சு வதக்கிங்க, இல்லைன்னா வேலைக்கு ஆகாது, நிறைய டைம் பிடிக்கும். இது வந்து தண்ணி ஊற்றி கொதிக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேம் தான் வைப்பேன் நான். தக்காளி, காய் என்னென்ன போடணுமோ போட்டுக்கலாம். வெஜிடபிளில் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு, எங்கள் வீட்டில் இருந்ததை இதை தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4 கீனி வச்சுருக்கேன், அதையும் ஒன்றா போட்டு வதக்கலாம்.
இது ஒரு 2 அழாக்குக்கு, இது ஒரு 2 அழாக்கு, மொத்தம் 4 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூட குறைச்சல் நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு வதக்க விட்டோம். வெஜிடபிள் எல்லாம் நல்லாவே இது பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. இப்போது புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்கேன். சில பேர் அப்படியே போடுவாங்க, நான் அரைச்சி டேஸ்ட் போடுவேன். ஏன்னா பசங்கள்லாம் தூக்கி போட்டுருவாங்க, எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் எப்போவுமே அரைச்சிடுவேன், கொஞ்சம் தாளிப்பேன். தயிர் ஊற்றிடலாம். தயிர் இந்த கரண்டியில் ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். ஏன்னா தக்காளி ஒரு 4 போடுறோம், அதனால் அப்புறமா அது புளிப்பாயிடும். அதனால் இதில் ஒரு கரண்டி தயிர் கட் பண்ணி வச்சுருக்கிறதும் வதக்கிடலாம். புதினா ஒரு கைப்பிடி அளவு, ஏன்னா ஒரு கைப்பிடி அதில் வேறு அரைச்சிட்டேன். இது ஒரு சும்மா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. எல்லாம் துவளை வதக்குவோம்.
இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
இப்போ ஹை ஃப்ளேம் வச்சு வதக்குங்க. வதக்கிட்டே இருந்தால் தீயாது. அதுக்கப்புறம் மசாலா தூள் போடலாம். என்னென்ன போடுறேன்றதை சொல்கிறேன். சிம்மில் இறக்கிட்டு அதுக்கு தேவையான மசாலாவை போடலாம். நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். ஆல்ரெடி தூள் போட்டதால் ஒரு ஸ்பூன் போதும். அது ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு 1.25 ஸ்பூன் இருக்கும் இது, போட்டுங்க ஜீரகத்தூள். நான் வெறும் மிளகாத்தூள் போடல, காஷ்மீரி தூள் தான் போட்டிருக்கேன். அது ஆல்ரெடி நான் வீட்லேயே அரைச்சி வச்சது தான், கடையில் வாங்கினது கிடையாது. 4.5 அழாக்கு அரிசி, அதுக்கு எவ்வளோன்னு பார்ப்போம். இந்த ஸ்பூனில் நான் 4 ஸ்பூன் போட போகிறேன். இது நல்லா வதக்குவோம். நல்லா காரமும் சிம்மிலே போட்டு வதக்குங்க, தீ வச்சிட வேண்டாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வந்துடுச்சு மசாலா. இதுக்கு தேவையான தண்ணி வந்து இதை மிக்சியில் கழுவுனதால் புதினா இதெல்லாம் அரைச்சேன் இல்லையா, அதோட தண்ணியை அளவு தண்ணியில் ஊற்றிட்டேன். அதனால தான் நிறம் மாறிடுச்சு. இது 9 அழாக்கு தண்ணி ஊற்றினா போதும்.
4.5 ஆழாக்கு 9
4.5 அழாக்கு அரிசி, 9 அழாக்கு தண்ணி, 1க்கு 2 போதும்.
ஒரு அரை
இதோட மசாலாலாம் காரம் வந்து கரெக்டாகிடும். இது தண்ணி கொதிக்கிட்டோம். நான் அரிசி ஊற வைக்க மாட்டேன். இது கொதிக்கிற நேரம் ஊற வச்சா போதும்.
பிரிஞ்சிக்கு தேவையான அரிசியை நல்லா 2 தடவை அலசிட்டு காய இதை ஊற வச்சுருக்கேன். நல்ல தண்ணி ஊற்றி. நான் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க மாட்டேன் அரிசி. இந்த அரிசி தாளித்து வதக்கிற கொதிக்கிற நேரம் தான் எனக்கு. இப்போது நல்லா கொதிக்குது, காயும் நல்லா வெந்துட்டுருக்கோம். அதனால் சிம்மில் எல்லாத்தையும் அடைக்கணும், தீயெல்லாம் இருக்கக்கூடாது. இதில் இந்த அரிசியை நல்லா இப்படி பரப்புன மாதிரி போடணும். அரிசியை நல்லா இப்படி பரப்புன மாதிரி போட்டு சிம்மிலேயே தான் வேகணும். நான் தீயே வைக்க மாட்டேன். ஏன்னா தண்ணி தான் நல்லா கொச்சிடுச்சு, வாசமும் வந்துடுச்சு நல்லா. அந்த மிளகாத்தூள் நாற்றம் அதெல்லாம் போகணும் இல்லையா, அந்த வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வந்து நல்லா இப்படி கிண்டி விடுவோம். அதை ஃபஸ்ட்டு ஒரு இப்படி கிண்டல் விட்டணும்.
அவ்வளோதான். ம்.
சிம்லேயே வேகட்டும், மூடி வேக வைப்போம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருக்கேன். இப்போ ஒரு அடியிலேருந்து மசாலா இருக்கும் இல்லையா, அதனால் பார்த்து பதமாக எடுத்து இப்படி பண்ணணும். ஓரத்துலேருந்து இப்படி பண்ணுவேன் எடுத்து. எவ்வளோ மசாலா இருக்குது பாருங்கள். இன்னும் அரிசி வேகணும். இந்த பாருங்கள், இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிட்டிங்கன்னா மேலே கீழே எடுத்து பரட்டி விட்டிங்கன்னா அந்த மசாலா நல்லாயிருக்கும் ஊறி. இன்னும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம், மூடி வச்சு வேக வைப்போம்.
ம்.
முதல் பாத்திரத்துக்கு இப்போ நல்லா வெந்திருக்கு அரிசி. லெமனை புழிஞ்சிடலாம் ஃபஸ்ட்டு. லெமன் புழிஞ்சிட்டு கிண்டி விடுவோம், அப்போ தான் அந்த ஜூஸி இறங்கும் கீழே. இது பாருங்கள் எவ்வளோ மசாலா இருக்குது பாருங்க கீழே. இந்த மசாலா வந்து நம்ம அரிசியில் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இந்த அடியிலேருந்து இப்படி பெரட்டி உடையாமல் இப்படி பண்ணணும், இல்லைன்னா ரைஸ் உடஞ்சிரும். இப்படி பண்ணிடணும். இந்த பக்கம் எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இந்த மசாலாலாம் இப்படி பண்ணணும். பண்ணிவிட்டு தம் போட்டுடலாம். தம் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தம் போட்டு விட்டுடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தம் போடலாம். இது ஒரு இரும்பு தவா, அதை வச்சு அதுக்குள்ளே அது மேலே தண்ணி வச்சு வச்சிடறேன். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சு. இது ஒரு 7 நிமிஷம் இருக்கட்டும் தம்லேயே. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். சூப்பரான vegetable Brinji ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கலரை விட வேணாம், அப்படியே இருக்கட்டும். சாப்பிட சொல்ல நல்லா அடியிலேருந்து மெல்லமாக பரட்டி நல்லா பரிமாறிக்கோங்க. இது இவ்வளோதான் டிஷ்ஷு. briyani ரெடி ஆயிடுச்சு. என்னோடய சேனல் ரொம்ப சின்ன சேனல், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட வாங்க.